அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். நவம்பர் 11ஆம் தேதி முதல் வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் கதறி கதறி அழுதாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உச்சத்தில் வக்ரம் பெறுகிறார். உச்சத்தில் வக்ரம் பெறும் குருவின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நவம்பர் 11ஆம் தேதி முதல் அதிசாரமாக உச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் வக்ரகதியில் திரும்புவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் தான் உச்சம் பெற்ற அமைப்பில்தான் தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். இங்கு வக்ரம் பெற்று டிசம்பர் மாதம் வரைக்குமே வலுவாக வலம் வரப் போகிறார். டிசம்பர் மாதத்தின் இறுதியில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று வலம் பெறுகிறாருங்க. அதுவரை வக்ரகதியில் சஞ்சரிக்கும் குருவின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அலட்சியம் வேண்டாம். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். குரு தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் எந்த ஒரு கிரகமும் புதன் உட்பட எந்த ஒரு கிரகமும் அவரை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. எனவேதான் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே குரு குருவாக பார்க்கப்படுகிறார். அதிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் தனஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் டிசம்பர் மாதம் வரைக்கும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு பிறகு ஜென்மத்தில் அமர்ந்து வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வரக்கூடிய சூழலில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய தருணத்தில் பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் இந்த வேளையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பிரச்சனை, மீள முடியாத பிரச்சனை என்று பல விஷயங்களில் மிதுன ராசிக்காரர்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவை அனைத்திலும் இருந்து மீண்டு வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக குரு பகவான் உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் கல்வியில் பிரச்சனை, எனக்கு இது பாடம் புரியவே இல்லை, மனதில் ஏறவே இல்லை, எனக்கு படிப்பே வரவில்லை, அல்லது குடும்ப பிரச்சனையால் என்னையால் படிக்க முடியவில்லை, உயர்கல்வி நான் விரும்பியபடி அமையவில்லை, அது மட்டுமல்லாது என்னுடைய வாழ்வில் மட்டும் ஏன் மீள முடியாத அளவிற்கு வேலை கிடைக்காத சூழல் ஏற்படுகிறது, வருமானத்திற்கான வழியே இல்லையே, தொழிலில் இவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, நன்கு இருந்த சூழலில் தற்போது தொழில் ரீதியாக இவ்வளவு நலிவடைவை சந்தித்து விட்டோம், அல்லது சுப நிகழ்வுகள் கைகூட மாட்டேங்கிறது, வாழ்வில் மகிழ்ச்சியே நிம்மதியே இல்லை, வயதாகினாலும் எனக்கு வாழ்வில் ஓய்வு என்பதே இல்லை, நிம்மதி என்பதே கிடைக்கவில்லை என்று உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மீளவே முடியாத பிரச்சனை என்று இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கதறி கதறி அழுதாலும் இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் மீள முடியவில்லை என்று நினைத்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றிலிருந்து மீண்டு வெளிவரக்கூடிய வலுவான சந்தர்ப்பத்தை வக்ரம் பெற்றாலும் இந்த சூழலில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே அதிரடியான மாற்றத்தை குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பகவானுக்கு பொதுவாகவோ அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவேதான் அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் சஞ்சார அமைப்பில் சில நன்மைகளை தர முடியாத சூழலில் இருந்தாலும் கூட மனித வாழ்க்கையில் அவருடைய பார்வை என்பது கோடி புண்ணியங்களை அள்ளி கொடுக்கும் அற்புதமான நிகழ்வாக மாற்றி கொடுக்கும். ஏனென்றால் மனித வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஒருவர் சந்திக்கிறார் என்றால் அதில் குருவின் பங்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அனைத்திலும் குறிப்பாக செல்வ செழிப்பு, பெயர், புகழ், அங்கீகாரம் போன்ற அனைத்தும் உங்களை தேடி நிறைவாக வருகிறது என்று சொன்னால் உறுதியாகவே குரு பகவான் அவை அனைத்தையும் நேர்கதியில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் சில நேரங்களில் குறுக்கு வழியில் சில நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஆனால் குரு பகவான் ஒருவர்தான் அதிர்ஷ்ட யோகங்களையும் திடீர் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்தாலும் அவை அனைத்தும் உறுதியாகவே நேர்வழியில் அமையக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் குரு ஒரு சிறந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். குரு குருவாகவும் ஆசானாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அனைத்து கிரகத்திற்குமே ஆசிரியராக திகழ்வதோடு மட்டுமல்லாது அனைவரையும் நல்வழிப்படுத்தக்கூடிய சிறப்பான கிரகமாக இருக்கிறார். எனவேதான் அவருடைய சிறு சிறு நகர்வு கூட மிக கவனமாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே மற்ற கிரகநிலைகள் அனைத்திற்கும் இல்லாத முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆற்றலை பெற்றவராகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் லக்னாதிபதியாகவும் இருந்தாலும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் உலகளாவிய சிந்தனை மேம்படும். மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நம்பிக்கையுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களையும் செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வருகிறது. இந்த தருணத்தில் நம்பிக்கை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது தொழில் உத்தியோகம் என அனைத்து வகையான பணிகளிலும் உங்களது திறன் மேம்படும். திறன் மேம்படுவதோடு மட்டுமல்லாது உரிய அங்கீகாரமும் பரிசுகளும் பாராட்டுகளும் நிறைவாக பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் சிறப்பான முறையில் கற்றறிந்து மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்வு காண்டு மிக சிறப்பான முறையில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் கடினமாக உழைத்த உங்களுக்கு உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். இதுவரை உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய செயல்பாடுகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் மாற்றுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 6, 8, 10 மற்றும் பல இடங்களை வக்ரகதியில் பின்னோக்கியில் நகர்ந்து வலுப்படுத்த போகிறாருங்க. எனவே குரு பார்வையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது தொழில் செய்து வருபவர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் என அனைவருக்கும் நல்ல லாபம் விரைவாக உண்டு. ஏனென்றால் 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானத்தை பார்க்கிறார், யோகஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே உங்களது தொழில் ரீதியான வளர்ச்சி மிக சிறப்பானதாக அமைவதோடு நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாக அமைய போகிறது. அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், தடைகள் விலகும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, பல்வேறு வகையான சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் விலகி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். காதல் வாழ்க்கை எப்படி இனிமையாக, தித்திப்பாக, மகிழ்ச்சியாக அமைகிறதோ அதே போன்று திருமண வாழ்க்கையும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான மனக்கசப்புகளும் சங்கடங்களும் நீங்கி உறவு வலுப்படக்கூடிய வகையில் ஒற்றுமை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிட்டு விடாதீர்கள். கணவன் மனைவி பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைத்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதோடு கணவன் மனைவி மீண்டும் இணைந்து தங்களது இல்வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே புத்திரக்காரகன் என்று அழைக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு நல்ல தீர்வு இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நிதி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான வளர்ச்சி அமைவதோடு உபரி வருமானம் அதிகரிக்கும், குடும்ப வருமானம் உயரும், சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை நிச்சயமாக சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் இந்த வேளையில் உங்களுடைய செயல்பாடுகள் என்பது எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது கல்வி அறிவு மிகவும் வலுப்படக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் என்னால் கவனம் செலுத்த முடியவில்லை, குடும்ப பிரச்சனை எனது கவனத்தை சிதைக்கிறது, அல்லது என்னால் கல்வியில் கவனத்தையே செலுத்த முடியவில்லை, எனக்கு படிப்பே வரவில்லை என்று நினைத்து வருந்தக்கூடிய மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல ஞானத்தை குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கல்வியில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறைந்து உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சிறப்பாக கைகூடுவதோடு நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சப்தமாதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது உங்களது அனுபவ அறிவு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை, நெருக்கடி, சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் இருந்து கூட வெளிவந்து முன்னேற்றத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை இந்த தருணத்தில் செம்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நேர்மையாகவும் கடினமாகவும் ஒழுக்கமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் தருணமாக நிச்சயமாக குரு பகவான் மாற்றி கொடுக்கிறார். கதறி கதறி அழுதாலும் பல நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் மாறும்.
அரசு துறை, தனியார் துறை என எந்த துறையில் பணியாற்றினாலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோகம் உண்டாகுவதோடு எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். நமக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து ஆன்மீக சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. மேலும் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குரு பகவான் வக்ரகதியில் திரும்பியவுடன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், நெருக்கடிகள் விலகும். கதறி கதறி அழுதாலும் இவற்றை என்னுடைய வாழ்வில் இருந்து நீக்கவே முடியவில்லை என்று ஆதங்கப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமும் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவின் வக்ர பெயர்ச்சியானது அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேகம் எடுக்கும் வக்ரகுருவால் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி எளிதில் வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.